அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நீலிமா. இந்த வீடியோ என் மகளான அபிஷா மற்றும் அவருடைய வாழ்க்கையை பற்றியது. திருமணமான நான்கு வருடங்களுக்கு பிறகு நான் விதவையானேன். அந்த நேரத்தில் என் வயதோ இருபது தான். ஏனென்றால் என் பெற்றோர் எனக்கு பதினாறு வயதிலேயே திருமணம் செய்து வைத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு என் பெற்றோர் எனக்கு இரண்டாவது முறையாக ஒரு நபருடன் திருமணம் செய்து வைத்தனர். அவருக்கு ஏற்கனவே ஒரு மகனும் இருந்தான். எனக்கும் ஒரு மகள் இருந்தாள். நாங்கள் இருவருமே ஒரே மாதிரியாக இருந்தோம். இதனால்தான் நாங்கள் திருமணம் செய்தும் கொண்டோம். அவரது மகன் என் மகளை விட ஒரு வயது இளையவன். அவரது மகனின் பெயர் ஆகாஷ். என் மகளின் பெயர் அபிஷா. நாங்கள் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். இப்படியே நாட்களும் கடந்துவிட்டது. விரைவில் அபிஷாவுக்கு பதினாறு வயதும் ஆகாஷிற்கு பதினைந்து வயதும் ஆனது. ஆகாஷின் தந்தையும் இந்த உலகத்தை விட்டு சென்றார். அதாவது என்னுடைய இரண்டாவது கணவனும் என்னை விட்டு சென்று விட்டார். அவர் இறந்த பிறகு எங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மறைந்து போனது போல் தோன்றியது. எங்களுக்கு சொந்தமாக வீடு இருந்ததால் வீட்டை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் வீட்டு செலவுகளுக்கு என்ன செய்வது என்று யோசித்து வீட்டின் ஒரு அறையை கடையாக மாற்றிவிட்டோம். இப்பொழுது இரண்டு குழந்தைகளையும் ஒரே அறையில் தூங்க ஏற்பாடு செய்தேன். அறையில் ஒரு கட்டிலில் மெத்தை மட்டுமே இருந்தது. இரண்டு பேருக்கும் அது போதுமானதாக இல்லை. அதனால் நான் என் படுக்கையை சமையல் அறையில் வைத்து விட்டேன். பிறகு ஒவ்வொரு நாளும் என் மகன் என் மகளின் அறையில்தான் தூங்குவான். பின்னர் ஒரு நாள் காலையில் நடந்தது என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஆகாஷ் அதிகாலையிலிருந்து காலை உணவை சாப்பிட ஆரம்பித்தான். என்னுடைய மகளான அபிஷா இன்னும் தூங்கிக் கொண்டு இருந்தாள். அவள் இவ்வளவு நேரம் தூங்கக்கூடிய ஆள் இல்லை. ஆனால் ஏன் இன்னைக்கு அவள் இன்னும் தூங்குறா? அதிகாலையில் எழுந்துக்கிறது அவளுடைய பழக்கம். நான் அவளை அழைத்தேன். ஆனால் அவள் எழுந்திருக்கவில்லை. கொஞ்சம் பயந்துட்டு நான் அவள் ரூமுக்கே போய் பார்த்தேன். அவ பெட்ல படுத்துட்டு இருந்தா. பக்கத்துல போய் பார்த்தேன். அவ சுயநினைவில்லாமல் மயக்கம் போட்டது போல கிடந்தாள். அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. நான் உடனடியாக ஆகாஷிடம் அருகிலுள்ள மருத்துவமனை மருத்துவரை வீட்டிற்கு அழைத்து வர சொன்னேன். மருத்துவரும் வீட்டுக்கு வந்ததும், உங்கள் மகள் மிகவும் பலவீனமாக இருப்பதால் அவள் மயக்கமடைந்து விட்டதாகவும், அவளை எந்த கனமான வேலையும் செய்ய வைக்காதீர்கள், நன்றாக ஓய்வெடுக்கச் சொல்லுங்கள், நல்ல பழங்களை சாப்பிடக் கொடுங்கள் என்றும் மருத்துவர் கூறிவிட்டு சென்றார். அபிஷாவுக்கு சுயநினைவு திரும்பியதும் நான் அவளிடம் சென்று உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டேன். அவள் எனக்கு தலை சுற்றல் ஏற்பட ஆரம்பித்து மயக்கம் வந்துவிட்டதாக கூறினாள். என் மகளை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு நான் அவளுக்கு காலை உணவு எடு காலை உணவு எடுக்க சமையலறைக்கு சென்றேன். நான் காலை உணவை கொண்டு வந்து பார்த்தபோது அவள் அவளுடைய ரூமில் இல்லை. பெட்டில் பெட்ஷீட்டும் இல்லை. நான் வெளியே சென்று அவளை பார்த்தேன். அவள் உட்கார்ந்து பெட்ஷீட்டை துவைத்து கொண்டு இருந்தாள். நீ ஏன் இந்த பெட்ஷீட்டை துவைக்கிறாய் என்று கத்த ஆரம்பித்தேன். உன் உடல்நிலை சரியில்லை, டாக்டர் உன்னை ஓய்வெடுக்கச் சொன்னார். இங்கிருந்து எழுந்து உன் அறைக்கு சென்றுவிடு, காலை உணவை சாப்பிடு, ஏதாவது குடி, அப்போதுதான் நீ நன்றாக இருப்பாய் என்றும் நான் சொன்னேன். அவளோ இல்லை இல்லை, படுக்கையை பாதுகாக்க எனக்கு நிச்சயமாக இந்த பெட்ஷீட் தேவை என்றாள்.
இந்த பெட்ஷீட்டை திடீரென துவைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் உனக்கு வந்தது என்றேன். நீ துவைக்கும் அளவுக்கு இவ்வளவு அழுக்க கூட இல்லையே, அதை விடு, இந்த பெட்ஷீட்டை நானே துவைக்கிறேன், இங்கிருந்து எழுந்திரு என்றேன். அவள் என் பேச்சை கேட்கவில்லை. அந்த பெட்ஷீட்டை துவைத்து முடித்து காய போட போனாள். அதற்கு பிறகுதான் அவள் காலை உணவையே சாப்பிட்டாள். பின்னர் ஏதோ பயணத்தின் காரணமாக அவள் தூங்கிவிட்டாள். ஆகாஷ் வேலைக்கு சென்றிருந்தான். நான் அவனை பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க வைத்தேன். அவன் ஒரு துணிக்கடையில் வேலைக்கு செய்தான். அவன் மிகவும் கடினமான உழைப்பாளி. பெண்கள் பட்டம் பெற்றிருந்தால் நல்ல வேலை கிடைக்கும் என்பதால் நான் என் மகளை மட்டுமே மேற்கொண்டு படிக்க வைத்தேன். மறுநாள் மீண்டும் அபிஷா மயக்கமடைந்தாள். இந்த முறை அவள் முகத்தை பார்த்தபோது அவளுடைய உடம்பில் இரத்தம் முழுவதும் உறிஞ்சப்பட்டது போல் அவள் முற்றிலும் வெளியேறி போயிருந்தாள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். பிறகு நான் டாக்டரையும் அழைத்தேன். இப்போது அவள் முன்பு கூறிய அதேதான் சொன்னார். நீங்கள் அவளுக்கு சாப்பிட என்ன கொடுத்தீர்கள் என்றும் கேட்டார். நான் அவளுக்கு பருப்பு மற்றும் காய்கறிகளை ஊட்டியதாகவும் சொன்னேன். நான் அவளை ஒரு நாள் முழுவதும் எந்த வேலையும் செய்ய வைக்கவில்லை என்றும் சொன்னேன். பிறகு மருத்துவர், அவள் எப்படி மீண்டும் இவ்வளவு பலவீனமானாள்? இதை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் மகளின் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் என்றார். ஏனெனில் திடீரென இப்படி மயக்கமடைந்து பல நேரம் மயக்கத்தில் இருப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்று கூறிய பிறகு அவர் வெளியேறினார். பிறகு அபிஷாவுக்கு சுயநினைவு வந்ததும் நான் அவளிடம் மீண்டும் எந்த வேலையும் செய்யாதே, நன்றாக ஓய்வெடு என்று கூறி அவள் அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு திரும்ப வந்து பார்த்தபோது அவள் ரூமில் இல்லை. நான் மீண்டும் பதட்டமடைந்தேன். நான் வெளியில் சென்று பார்த்தபோது அவள் மீண்டும் பெட்ஷீட்டை துவைத்து கொண்டிருந்தாள். இந்த முறை நான் அவளை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவள் என்ன செய்தாலும் அது சாதாரணமாக தான் இல்லை. அவள் மயக்கத்திலிருந்து எழுந்து பெட்ஷீட்டை துவைக்க தொடங்கியிருக்கிறாள். என்ன நடக்கிறது? அவள் ஏன் இதையெல்லாம் செய்கிறாள்? என் மகளும் மகனும் ஒரே அறையில் தூங்க ஆரம்பித்ததிலிருந்தே ஆரம்பித்ததிலிருந்து தான் அவள் இப்படி செய்து மயக்கமடைந்து வருகிறாள். ஆகாஷ் அவளுக்கு ஒரு வளர்ப்பு சகோதரன். ஆனால் இருவரும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்தார்கள். பிறகு என்ன நடந்தது? என் மகளின் உடல்நிலை ஏன் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்ப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மறுநாளும் அவள் பெட்ஷீட்டை துவைத்து காய போட்டாள். அவள் சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளை பார்க்காதது போல சமையலறை ஜன்னலிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் எதுவும் நடக்காதது போல மீண்டும் வந்து படுக்கையில் படுத்தாள். நான் அவளுக்கு காலை உணவு சாப்பிட வைத்து மருந்தும் கொடுத்தேன். எனக்கு அங்கு என்ன என்ன தடயமும் தென்படவில்லை. எங்கள் கடைக்கு பெரிய வாடிக்கையாளர்கள் யாரும் வருவதும் இல்லை. சாக்லேட் மற்றும் பொறி வாங்க குழந்தைகள் மட்டுமே வருவார்கள். அதனால் வருமானம் மிகவும் குறைவாகவே இருந்தது.
ஆனால் என் குழந்தைகிட்ட இதை பற்றி நான் சொன்னதே இல்லை. ஆகாஷிடம் நான் எதுவும் சொன்னதில்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்போது நான் இதை சொல்லி இருந்தால் அவன் இன்னும் கவலைப்பட்டிருப்பான். டாக்டர் வேற மகளுக்கு நல்ல ஊட்டச்சத்து உள்ள சாப்பாடை கொடுக்க சொல்லியிருந்தாரு. ஆனால் வீட்டில் பருப்பு சாதத்துக்கு கூட போதுமான பணம் இல்லை. வீட்டை நடத்துவது மிகவும் கடினமாக வந்தது. நான் ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் ஒரு நாள் மிகவும் விசித்திரமான ஒன்று நடந்தது. என்னுடைய மகன் ஆகாஷ் மற்றும் அபிஷா ஏதோ ஒன்றை பற்றி பேசுவதை நான் கேட்டேன். அது எனக்கு சரியாக புரியவும் இல்லை. என் மகன் என் மகளிடம் சொன்னான், நீ ஏற்கனவே உன் உடல்நிலையை கெடுத்து விட்டாய். நீ இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்றால் இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியாது. என் மகள் சொன்னால், இல்லை, நான் இதை சமாளித்துக் கொள்கிறேன். இது போன்ற வாய்ப்புகள் நமக்கு மீண்டும் கிடைக்காது. இதெல்லாம் நடக்கும் என்று எனக்கு எப்படியும் தெரியும். என் மகன் இப்போது உனக்கு தெரியுமல்லவா, இனி நான் உன் உயிரை பணயம் வைக்க முடியாது என்றும் சொன்னான். பிறகு என் மகளோ, இல்லை, இன்னும் இரண்டு நா இரண்டு மூன்று நான்கு வாரங்கள் தான் ஆகும். அதன் பிறகு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது என்றும் சொன்னான். இந்த இருவருமே என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னர் ஒரு நாள் என் நெஞ்சை பதற வைக்கும் காட்சியை நான் பார்த்தேன். அதிகாலையில் என் மகள் பெட்ஷீட்டை மீண்டும் துவைத்தாள். பின்னர் ஒரு பக்கமாக நின்று வாந்தி எடுக்கவும் ஆரம்பித்தாள். திடீரென்று என் இதயம் கலங்கியது. நான் அவளிடம் சென்று, நீ என்ன இப்படி செய்கிறாய்? ஏன் பெட்ஷீட்டை மீண்டும் மீண்டும் துவைக்கிறாய்? நீ என்ன என்னிடமிருந்து மறைக்கிறாய்? நீ நீ எனக்கும் உனக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஏதாவது செய்துவிட்டாய் என்று எனக்கு தெரிந்தால், என் மரியாதை போய்விட்டால் நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொன்னேன். என் மகள் அதிர்ச்சியடைந்தாள். அவள், அம்மா, நீ என்ன மாதிரியான விஷயங்களை சொல்கிறாய்? நான் ஏன் இப்படி செய்யணும்? அந்த பெட்ஷீட் நனைஞ்சு போச்சு, அதனால தான் அதை எடுத்து துவைக்கிறேன். உனக்கு தெரியுமா, நான் பல நாட்களாக மருந்துகளை உட்கொள்வதால் என் வயிறும் புண்ணாகி எரிச்சலடைகிறது. நான் வாந்தி எடுத்தால் அது வேறு எதையும் குறைக்காது. என்னுடைய மகள் என்னிடம் இப்படி பேசி கொண்டிருந்தாள். எனக்கு கோபம் வந்து நான் அவள் முகத்தில் அறைந்தேன். அவள் தரையில் விழுந்தாள். திடீரென ஆகாஷ் வந்தான். அவன், அம்மா என்ன பண்றீங்க? ஏன் அவ மேல கையை ஓங்குனீங்க என்றும் கேட்டான். நான் அவனிடம், ஆமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இதை